Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை மறக்காமல் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, பாரதி ஆதிக்கிட்ட வந்து சொல்லிட்டு இருப்பாங்க, நம்ம சந்தோஷத்தில் அழுக வர்றதுலாம் வந்து ஒரு வரம், எனக்கு இன்றைக்கி அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ தமிழ் வந்துட்டு அம்மா சிரிச்சுக்கிறதெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு ஃப்ரெண்ட் அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே ஆதி வந்துட்டு, ஆமாம் உங்கள் அம்மா உருன்னு இருந்து தான் நானும் பார்த்துருக்கேன், அவங்க சிரித்து நான் பார்த்ததே இல்லை, எப்போ பாரு கோவம் தான் படுவாங்க, இன்றைக்கி தான் நானும் பார்த்துருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கும்போது தமிழ் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு நடுவில் போய் உட்காந்துப்பாங்க. பாரதி வந்து தமிழுக்கு முத்தம் கொடுப்பாங்க, ஆதியும் கொடுப்பாங்க. இதெல்லாம் தூர தூரமாக இருந்து பார்த்துட்டு செம்ம டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க. அப்போ தானம்மா அவங்க அம்மா கிட்ட கோவிலில் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கா பார்த்தி அவனோட மருமக அப்படின்னு வந்து சொல்லி கேட்பாங்க. அது கேட்ட உடனே மரகதம், என்னடி பண்ணுறது, எல்லாமே உங்கள் அப்பா கொடுக்குற இடம், எதுவுமே பேசாத, நம்ம வந்த வேலையை பார்க்கலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது தமிழ் பாரதியை பார்த்துட்டு, அம்மா உன்னை பார்க்கும்போது இந்த ஊர்லலாம் சாமி ஆடுவாங்களே அந்த மாதிரி இருக்குமா, அடுத்தது என்ன பால் குடம் தானே அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட உடனே பாரதி, என்னடி உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே க சிரிப்பாக போயிடுச்சா, என்னை பார்த்தா எப்போ பார்த்தாலும் கிண்டல் பண்ணிகிட்டே இருக்கீங்களே அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ ஆதியும் பார்த்தீங்கன்னா சிரிக்கிறத பார்த்த உடனே பாரதி வந்துட்டு, நீங்கள் இவ்வளோ நம்பாதீங்க, இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி உங்களை பார்த்து வந்து என்கிட்ட சொல்லி சிரிச்சிட்டு இருந்தா தெரியுமா அப்படின்னாங்க. அதை கேட்ட ஆதி வந்துட்டு, என் ஃப்ரெண்டை பற்றிலாம் எனக்கு கவலையே இல்லைங்க, அவள் வந்து என்கிட்ட சாரி சொல்லணும்னு கூட அவசியமே இல்லை, என் ஃப்ரெண்டெல்லாம் நான் எப்போவுமே மன்னிச்சிருவேன், ஆனால் உங்களை அவ்வளோ சீக்கிரம் நான் மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்து தனம் வந்து பாரதி கிட்ட சொல்லுவாங்க, இதெல்லாம் முதல் கல்யாணத்துலேயே ஒழுங்காக பண்ணியிருந்தா அதுவும் நிலச்சிருக்கும், என்ன பண்ணுறது அவசரப்பட்டு எல்லாமே பண்ணி எல்லாமே போயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கும்போது பாரதிக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அப்போ சாரதா வந்துட்டு, இந்த மாதிரி சடங்குலாம் பண்ணுறது தள்ளி போயிடுச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு வந்து மரகதம் கிட்ட கேட்பாங்க. அதுக்கு மரகதம் வந்து கல்யாணம் ஒரு மூணு மாதம் தள்ளி வைப்பாங்க அப்படின்னாங்க. அதுக்கு சாரதா வந்துட்டு திரும்பவும் வந்து தடங்கள் வந்தால் என்ன ஆகும் அப்படின்னு வந்து கேட்கும்போது இன்னும் ஒரு மூணு மாதம் தள்ளி வைப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் கேட்ட மணி வந்துட்டு, ஆக மொத்தம் இந்த கல்யாணம் நடக்கவே கூடாதுன்னு ரெண்டு குடும்பமும் தெளிவாக இருக்கிறாங்க போலன்னு யோசிச்சுட்டு தனம் கிட்ட, எதுக்கு தேவையில்லாமல் பேசிட்டு இருக்க, சீக்கிரமாக பால் குடம் கொண்டு வந்து கொடு, சடங்கு முடிச்சுட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. தனமும் பாரதி கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சொம்புல பால் கொண்டு வந்துட்டு, இந்தா காலையிலேருந்து நீ எதுவுமே சாப்பிடாம விரதம் இருக்குல்ல, சாமியோட பால் இதை குடி அப்படின்னு வந்து கொடுப்பாங்க. பாரதி வேணான்னு சொல்லுவாங்க. அப்போ மரகதம், இங்கே பார் பாரதி, சாமியோட பால் தான், அதில் ஒன்றும் ஆகிடாது, இந்த இதை குடி அப்படின்னு வந்து கொடுப்பாங்க. பாரதியும் பார்த்தீங்கன்னா அந்த பாலை வாங்கி குடிச்சிட்டுருவாங்க. அதுக்கப்புறம் ஐயர் வந்து பால் குடம் கொடுப்பாங்க. பாரதி தலையில் பால் குடத்தை வச்சு நடந்து போயிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு மயக்கம் வர மாதிரி இருக்கும். இதெல்லாம் பார்த்த உடனே ஆதி வந்துட்டு, நான் வேணா எடுத்துக்கிட்டுமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. உடனே மரகதம், இல்லை இது பாரதியோட வேண்டுதல், அவன் மட்டும்தான் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பாரதியும் பார்த்தீங்கன்னா மயக்கத்தில் அப்படியே தள்ளாடி கிள்ளாடி கடைசியில் அந்த பால் குடத்தையும் நல்லபடியாக எடுத்து முடிச்சிருவாங்க. சாமியை வேண்டிட்டு ஒரு இடத்துல வந்து உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போ தமிழ் போயிட்டு, அம்மா பால் குடம் எடுக்கும்போது என்னம்மா கீழே விழ போன, நல்ல வேளை என்னோட ஃப்ரெண்டு வந்து உன்னை காப்பாத்தினாரு, இல்லைன்னா அவ்வளோதான் அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே பாரதி, ஏய் நான் எல்லாம் ஒழுங்காக தாண்டி எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தேன், திடீர்னு தலை சுற்றிடுச்சு, சும்மா வர வர ரொம்ப தான் கிண்டல் பண்ணிட்டு இருக்க, உன்னை திட்டினதே திட்டி திட்டி எனக்கு திட்டுறதுக்கு கூட பிடிக்கவே இல்லை அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே ஆதி பார்த்தீங்கன்னா நொண்டிட்டே வருவாங்க. அதை பார்த்த பாரதி, என்னாச்சு ஆதி, காலில் என்ன குத்திடுச்சா, ஏன் ஒரு மாதிரி தாங்கி தாங்கி நடந்து வரீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு ஆதி அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு என்னாச்சு பாரதி அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், உங்கள் காலில் என்னாச்சு காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதியோட காலை பிடிச்சி பார்ப்பாங்க. ஆதி பார்த்தீங்கன்னா கூசுதுன்னு சிரிச்சிட்டு இருப்பாங்க. அதை பார்த்த உடனே தமிழ் வந்துட்டு என்ன ஃப்ரெண்ட் இதுதான் உங்களுக்கு வந்து வீக்னஸ் போல இருக்குதே அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. பாரதி ஆதியோட காலை பிடிக்கும்போது அவர் கூசுறதுனால அப்படி சிரிச்சிட்டு இருப்பாங்க. அதை பார்த்து தமிழும் பார்த்தீங்கன்னா கூடவே சேர்ந்து விளையாடிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் தூரமாக நின்று தூரம் பார்த்து செம்ம டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க. ஆதி தமிழ்கிட்ட அம்மாவுக்கு குடிக்கிறதுக்கு எதுனா கொடுத்தீங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. இல்லைன்னு சொன்னோன்னே சரி நீங்கள் அம்மாவுக்கு குடிக்கிறதுக்கு எதுனா கொண்டு வாங்க போங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. தமிழும் அங்கே போகும்போது எதிர்க்க துரை பார்த்தீங்கன்னா அப்படியே தமிழை முறைச்சி பார்த்துட்டு இருப்பாங்க. அதை பார்த்து தமிழ் வந்துட்டு எதுக்கு சித்தப்பா இப்படி பூச்சாண்டி மாதிரி நடுவில் வந்து நின்றுட்டு இருக்கீங்க, கொஞ்சம் ஓரமாக போங்க, நான் போகணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உனக்கு என்னை பார்த்தா பயமா இல்லையா அப்படின்னு வந்து கேட்பாங்க. எனக்கு உங்களை பார்த்தா பயமாலாம் இல்லை சித்தப்பா, அதுவும் இல்லாமல் பேய் பிசாசு பார்த்தாலே என்னோட ஃப்ரெண்டு பயப்படக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, உங்களை பார்த்து எனக்கு என்ன பயம் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட உடனே துரை வந்துட்டு எப்போ பார்த்தாலும் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு சொல்லிட்டு எனக்கு அவ்வளோ கோவமாக வருது அப்படின்னு வந்து சொல்லும்போது போங்க சித்தப்பா நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தமிழ் அங்கேருந்து போவாங்க. அப்போ துரை வந்து தமிழை கூப்பிடும்போது திரும்பி வந்து தமிழ் வந்துட்டு என்ன அப்படின்னு வந்து கேட்கும்போதே பார்த்தீங்கன்னா வாசுவோட ஆவி அப்படியே தமிழுக்குள்ளே நுழைஞ்சி அப்படியே முறைச்சி பார்ப்பாங்க. அதை பார்த்த உடனே துரை ஷாக் ஆகிடுவாங்க. என்ன சித்தப்பா நீங்கள் காமெடி பண்ணிட்ட அப்படின்னு தமிழ் பேசிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. இதை பார்த்து துரை செம்மையாக டென்ஷன் ஆகிட்டு ஏய் பாரதி, சின்ன குழந்தை கூட என்னை மதிக்காதபடி பண்ணிட்டல, இவ்வளோ நாள் அப்பா இல்லாமல் சுற்றிட்டு இருந்தா இனி அம்மா இல்லாமல் அவள் சுத்த போகிறா அப்படின்னு வந்து நினச்சிப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் எல்லாருமே ஒரு இடத்துல உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ ஐயர் போயிட்டு பூஜையெல்லாம் முடிச்சாச்சுங்க, நம்ம படையல் போடணும் சாமிக்கு, சீக்கிரமாக வாங்க அப்படின்வாங்க. அதை கேட்டால் எல்லாருமே அங்கேருந்து போகலான்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஆதி பாரதியை பார்த்து இன்னொரு பரிகாரம் இருக்குது ஞாபகம் இல்லையா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட மணியும் இன்னொரு பரிகாரம் என்னன்றதை சொல்லுங்க அத்தை, அதையும் முடிச்சுட்டு நம்ம கிளம்பலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. எல்லாருமே முழிச்சிட்டே இருப்பாங்க. அப்போ ஆதி வந்து பாரதியை பார்த்துட்டு எல்லாருக்கும் வேணா தெரியாமல் இருக்கலாம் பாரதி, ஆனால் உங்களுக்கு தெரியாமல் இருக்காது, நல்லா யோசிச்சு பாருங்க, தமிழுக்காக தான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே பாரதி அப்படியே பார்த்துட்டே இருக்கும்போது என்னது அப்படின்னு மரகதம் கேட்பாங்க. அப்போ பாரதி வந்துட்டு ஆமாத்த தமிழுக்காக வந்து ஒரு வேண்டுதல் இருக்குது, அது நான் வேண்டுனதில்லை வாசு அப்படின்வாங்க. இப்படி இந்த எபிசோட் ரெண்டாகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க நம்ம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.